Hi friends, நம்ம fish sixty five எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு four hundred grams அளவுக்கு தோல் நீக்கின முள் இல்லாத கொ மீன் எடுத்திருக்கேன். கொடுவா மீன் இது. நீங்கள் முள் இல்லாத எந்த மீன் வேணாலும் எடுத்துக்கலாம். அது தோல் நீக்கிட்டு அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் லெமன் எடுத்துக்கிறேன். அதையும் அது கூட சேர்த்துட்டு ஒரு அரை ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தூளுப்பு, அப்புறம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதையும் அது கூட சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு முட்டையோட வெள்ளைக்கருவு மட்டும், மஞ்சக்கருவு வேணாம், வெள்ளைக்கருவு மட்டும் எடுத்து அதை நல்லா அப்படி பீட் பண்ணிக்கோங்க. பீட் பண்ணதுக்கப்புறம் அந்த மசாலா பொருட்களோட சேர்த்து நல்லா கலந்து வச்சிடுங்க. நல்லா கலந்துட்டு ஒரு ஒரு மணி நேரம் அது நல்லா ஊறட்டும். நல்லா ஊறுனா அதோட உப்பு உரப்பு அந்த டேஸ்ட் எல்லாம் நல்லா உள்ளே சேரும். அப்போ நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அதனால் நல்லா பெசரி வச்சுட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஊற வைங்க. கடைகள்லேயே தோல்களை தோலை நீக்கிட்டு இந்த மாதிரி சிக்ஸ்டி ஃபைவ்க்கு கட் பண்ணி கேட்டால் அவங்களே கட் பண்ணி தராங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கட்டம் கட்டமாக கட் பண்ணி கொடுத்துட்டா கூட நீங்கள் தோல் மேலே கத்தியை வச்சுட்டு சதையை வயட்டினீங்கன்னா அழகாக இந்த மாதிரி ஃபிக்ஷ் ஃபிங்கராக வந்துடும். ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சோள மாவு, அதையும் அது கூட நல்லா சேர்த்து பெசரிட்டு ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து போட்டு பெசரிடுங்க. கருவேப்பிலை ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் இதை பொரித்து எடுக்கும்போது. இப்போ ஒரு எண்ணெய் சட்டியில் அளவாக எண்ணெய் வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பொரித்து எடுத்துக்கலாம். நிறையா போட்டோம்னா அப்புறம் ஸ்மெல்லாக இருக்கும், எண்ணெய் நிறையா இது வீணாக போகும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ரெண்டு மூணு பேட்சாக பொரிச்சா கூட பரவாயில்ல. இப்படி ஒரு பக்கம் பாதி வெந்ததுக்கப்புறம் திருப்பி விடுங்க. ஃபுல்லாக வேகிற வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம். லேசாக சலசல படங்கினோன்னே ஒரு பக்கம் திருப்பி விடுங்க. அதுக்கப்புறம் அந்த பக்கம் மறுபடியும் சலசலப்பு இருக்கும். அதுக்கப்புறம் இதை மாதிரி ஒரு ரெண்டு தடவை திருப்பி விட்டிங்கன்னா நல்லா சூப்பராக கோல்டன் ப்ரௌன் கலரில் ரெடி ஆகிடும். இதேமாதிரியே எல்லா பேட்சஸையும் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. நல்லா fish sixty five சூப்பராக டேஸ்டியாக ரெடி ஆகிடும். பார்த்தா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி தான் இருக்கும். ஏன்னா சிக்கன் பீசஸ் மாதிரி தான் இருக்கும். பார்த்தா யாருமே கண்டே பிடிக்க முடியாது.
சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. அப்படியே வெளில கிறிஸ்பியாகவும் உள்ளே அப்படியே மாவாக சூப்பராக இருக்கும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமும் நல்லா மேலே கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், fish finger fish sixty five ready ஆகிடுச்சு. சூப்பராக நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா அப்படியே தெரியும் பாருங்கள், உடைக்கும் போது அப்படியே ரொம்ப ஈஸியாக வருது. மேலே அப்படியே அந்த கோட்டிங் சூப்பராக இருக்குது பாருங்கள். Thank you friends.